நானும் பல மாதிரியாக கேட்டு பார்த்துட்டேன். ஆனால் எதையும் சொல்லக்கூடாதுன்னு அவர் தீர்மானமாக இருக்கார்.
டாக்டர், உங்ககிட்டயும் சொல்லலையா? நீங்க நிஜமாத்தானே சொல்றீங்க?
<laughs> என்னோட அனுமானம் எல்லாத்துக்கும் காரணம் யாரோ ஒரு ஆள். அந்த யாரோ ஒரு ஆள் உங்கள் குடும்பமாகவும் இருக்கலாம், இல்லை உங்கள் குடும்பத்துக்கு வேண்டிய ஆளாகவும் இருக்கலாம். சந்தோஷ் உண்மையை சொன்னால் ஏதோ நடக்கக்கூடாத ஒன்று நடக்கும்னு அவருக்குள்ள ஒரு பயம் இருக்குது.
டாக்டர், இந்த மெஸ்மரிசம் பண்ணுவாங்களே, அத மாதிரி ஏதாவது பண்ணி உண்மையை வரவழைக்க முடியுமா?
அதுக்கும் பேஷண்ட் ஒத்துக்கணுமே. அவர் சம்மந்தம் இல்லாமல் என்னால் எதுவும் பண்ண முடியாது. என்னை கேட்டால் கண்டிப்பாக சந்தோஷ் இதுக்கு ஒத்துக்க மாட்டார்.
பயமா இருக்கு டாக்டர். என்ன பண்ணலாம் டாக்டர்?
சமீபத்தில் நடந்த ஏதாவது ஒரு சம்பவம் இதுக்கு ரிலேட் ஆகிருக்கும். அப்படி ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
அது மாமாவுக்கு, அதான் சந்தோஷோட அப்பாவுக்கு செகண்ட் டைம் ஹார்ட் அட்டாக் வந்தது. அதுல சந்தோஷ் ரொம்ப பயந்துட்டாரு. பட் இப்போ ஓகே, மாமா நல்லா இருக்காரு.
இதான் காரணம்னா சந்தோஷ் மறைக்க வேண்டியது இல்லையே. இல்லை, வேற ஏதோ இருக்கு.
வேற
சொல்லும்படியா வேற எதுவுமே இல்லையே டாக்டர்.
ஆ
அப்போது உங்கள் நாலேஜுக்கே வராத ஏதோ ஒரு விஷயம் சந்தோஷுக்கு தெரிஞ்சிருக்கு. இதை டைப் ஆஃப் ஹோம் சினோஃபோபியான்னு சொல்லுவோம். அதாவது இனப்படுகொலை நடக்கிற ஏதாவது ஒரு நாட்டில் மாட்டிக்கிட்ட வெளிநாட்டுக்காரங்களுக்கு ஏற்படுற பயம் மாதிரி. வீட்டுக்குள்ளேயே ஒவ்வொரு நிமிஷமும் ஏதோ பயத்தோடு இருக்கிற மனநிலை. இப்போ சந்தோஷோட மனநிலையும் அதுதான்.
சந்தோஷ மறுக்க முடியாத ஒரு நிர்பந்தத்துக்குள்ளே கொண்டு வந்து கிட்டத்தட்ட பிளாக்மெயில் மாதிரி ஒரு சென்டிமெண்ட் சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணால் உண்மையை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்படின்னு சொல்லலைன்னா
மன ரீதியான பேஷண்ட்டாக மாறிடுவார். ஐ மீன் மனநோயாளி.
இந்தாங்க மாமா காஃபி.
ம், அப்படி வையுமா. சரி சிவகாமி, சந்தோஷையும் பாரதியும் கூப்பிடு.
சந்தோஷ் ரூம்ல இருக்கான் மாமா, ஆனா பாரதி இன்னும் வரல.
சந்தோஷ் வந்துட்டான், பாரதி இன்னும் வரலையா?
ம்.
ஏன் என்னாச்சு? டேய் கூப்பிட்ற அவனை.
அண்ணே, சந்தோஷ் பாவம் ரொம்ப மூட் அவுட்டில் இருக்கான் அண்ணே. நீங்கள் அவனை இப்போ கூப்பிட்டு எதுவும் கேட்காதீங்க. நானே டைம் பார்த்து அவங்ககிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு உங்ககிட்ட வந்து சொல்கிறேன்.
சந்தோஷ் ஏன் மூட் அவுட்டாக இருக்கான்?
என்னண்ணே இப்படி கேட்குறீங்க? உங்களுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாத போனோன்னே நாங்கள் எல்லாருமே அப்செட் ஆகிட்டோம். அவன் மூட் அவுட் ஆகாமல் இருப்பான்.
Santhosh, why are you like this? ஆ, என்னாச்சுடா உனக்கு? எனக்கு தான் நல்லா இருச்சே, ஏன் இப்படி இருக்க?
நீங்கள் எப்போவுமே நல்லா இருக்கணுமேன்றதுக்காக தான் அவன் இப்படி இருக்கான்.
I am normal பா, நோ ப்ராப்ளம்.
சொல்றீங்க, ஆனா நீங்க நார்மலா இல்லையே. என்ன
ஏன்டா அவன்கிட்ட அடி வாங்கினது பத்தலையா உனக்கு?
யார் அடிச்சா? என் அண்ணன் தானே அடிச்சாரு. அண்ணன் தம்பினா அப்படி இப்படி தான் இருக்கும்.
<laughs> பாத்தியாடா அவன் அண்ணனை பற்றி சொன்னது எப்படி ரோசம் வருதுன்னு?
சித்தி, சித்தி பாரதி எங்க?
பாடுற அவனை. பாரதி எங்கன்னு சித்தியை கேட்குற? பாரதி வீட்டில் இல்லைன்னு உனக்கு தெரியாதா? ஐயோ, ஃபோன் போடுறா, எங்கே இருக்கான்னு பார்ப்போம்.
எங்கம்மா போயிட்டு வர?
அம்மா வீடு வரைக்கும் போயிட்டு வந்தேன் மாமா, அதான் லேட்டு.
சரி, நீ உங்க வீட்டுக்கு போனது இவனுக்கு தெரியாதா?
இல்லையே, சொல்லிட்டு தானே போனேன். என்ன சந்தோஷ் சொல்லல?
சொல்லிட்டு போனியா?
மறந்துட்டீங்களா?
அட விடுமா, அவன் ஏதோ ஒரு டென்ஷனில் ஒரு ஞாபகம் மருதியில் மறந்துருப்பான். அதான் இப்போ வந்துட்டே, அப்புறம் என்ன?
சந்தோஷ், கொஞ்சம் ஷாப்பிங் போயிட்டு வரலாமா?
நான் வரல, நீ ராஜேஷை கூட்டு போ.
டேய், what is wrong with you? ஆசையா கூப்பிட்ற போனா என்னடா?
இல்லை நான்
ப்ளீஸ் சந்தோஷ், வாங்க போயிட்டு வரலாம்.
தனியாக அழைச்சிட்டு போய் விஷயத்தை போட்டு வாங்க ட்ரை பண்ணுறாளா? எதுக்கு அவனை இப்போ தனியாக கூப்பிட்றா? இவ்வளோ நம்ப முடியாதே.
சின்ன மாமா,
ஆ ஆ
நீங்களே சொல்லுங்களேன். நீங்க சொன்னதா அவர் கேட்பாரு.
சும்மா கிண்டல் பண்ணுறாளா இல்லை மேட்ரு ஏதாவது லீக் ஆயிடுச்சா? ஏய் என்னடா இவ்வளோ பிகு பண்ணுற? பாவம் ஆசையாக வெளில கூப்பிட்றா. நீ போய் ரெடி ஆகிட்டு வாமா, எல்லாம் வருவான், கூட போடா.
என்னடா சந்தோஷ், என்னாச்சு உனக்கு?
நத்திங்.
போடா, அவளோட கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணி ரிலாக்ஸ்டாக இருக்கும். போ போ. டேய், உங்கள்கிட்ட அந்த புக்கு கேட்டால் என் ரூமில் தான் இருக்கு, நீ எங்கே இருக்கு காமி வா.
ம் ஆ
சந்தோஷ், பாரதி உன்னை வெளியில் கூப்பிட்றாள, அதோட அர்த்தம் என்னன்னு தெரியல, புரியவும் இல்லை. நீ அவ கூட போனேன்னு வச்சுக்கோயேன், தேவையில்லாமல் உன் வாயை கிளறுவா, நீயும் எதையாவது உளர வேண்டியதாக போயிடும். அது நல்லதுக்கு இல்லை. அதனால் வரமாட்டேன், தலை வலிக்குதுன்னு சொல்லி அவாய்ட் பண்ணிவிடு. என்ன நான் ஏன் சொல்கிறேன் தெரியுமா? உனக்கு உன் அப்பன்னா உயிர், ஆனால் பாரதிக்கு உன் மேலே தான் உயிர். உன் அளவுக்கும் அப்பன் உயிரை பற்றி கவலைப்படணுன்ற அவசியம் அவளுக்கு கிடையாது. டாக்டர் சொன்னதெல்லாம் நல்லா நினைவு இருக்குல்ல?
இருக்கு. இருக்கிற நாள் தான் நீ உயிரோட இருக்கிற.
ஆ குட். அதுக்காக தான் சொல்கிறேன். அவளோட வெளியே போய் அவ எதையோ கேட்க போக, நீ எதையோ சொல்ல போக, ரிசல்ட் என்ன தெரியுமா ஆகும்? பாவம் உன் அப்பன் மண்டையை போட்டுருவான். அதனால் அவளோட போவாத, தலைவலின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிடு. ஆ என்னடா நீ சின்ன பையனாட்டம், இதே எப்படி பாரதி கிட்ட சொல்கிறதுன்னு எஸ்டேட் பண்ணிக்கிட்ட இப்படி உருன்னு உட்காந்துருக்குற? உனக்கு தலைவலின்னு சொன்னா அவ புரிஞ்சிக்க மாட்டாளா? இப்போவே வெளியே வந்தாகணும்னு அடம்பிடிக்க போறாளா என்ன? எல்லாம் புரிஞ்சுக்குவா. நீ டேப்லெட் போட்டு படுத்து ரெஸ்ட் எடுப்போ.
போலாமா சந்தோஷ்?
<laughs> அதாம்மா சொல்லிட்டு இருக்கேன், அவனுக்கு தலைவலின்னு.
தலைவலி தானே, ஹாயா வெளியே போயிட்டு வந்தா எல்லாம் சரியா போயிடும். போலாமா சந்தோஷ்?
இல்லை, ஆக்சுவலாக எனக்கு ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குது, அதான்.
எல்லாம் எனக்கு தெரியும், நீங்க வாங்க வாங்க.
என்னம்மா நீ தலைவலின்றான், அவனை போய் கம்பல் பண்ற நீ?
ஏங்க, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நீங்க எதுக்குங்க மூக்க நுழைக்கிறீங்க? சந்தோஷ், பாரதி ஏதோ காரணத்தோட தான் கூப்பிடுறா, நீ போயிட்டு வா.
காரணத்தோட கூப்பிடுறாள? என்னடி நீ என்னமோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசி.
போதும், நிறுத்துங்க. கல்யாணம் பண்ண புதுசுல ஒரே ஒரு வாட்டி டி நகருக்கு என்ன கூட்டிட்டு போனீங்க, அதுதான் முதலும் கடைசியும்.
ஐயோ எஃப்எம் ஆன் ஆயிடுச்சுடா.
எல்லாரும் உங்கள மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? பாரதி, நீங்க போயிட்டு வாங்க.
ப்ளீஸ் சந்தோஷ், வாங்க ப்ளீஸ்.
போகலாம்.
போலாமா? என்னடா நீ?
ஏங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? பாரதி, அவசரம்லாம் ஒன்னும் இல்ல, நீங்க மெதுவாவே வாங்க.
ம்.
வெட்டியா இப்படி நிக்காம வேற ஏதாவது உருப்படியான வேலைய பாருங்க.
பாரதி, நான் பீச் நிறைய தடவை பார்த்துருக்கேன். இப்போ எதுக்கு இங்கே கூட்டு வந்த?
உங்ககிட்ட பேசணும்.
பேசணும்னா வீட்லேயே பேசலாம்ல, இங்கே எதுக்கு கூட்டு வந்த? ஆ,
வீட்ல பத்து தடவை பேசியாச்சு. வீட்ல பேச முடியாததை இங்க பேசலாம். அதுக்கு தான் இங்க வந்தேன்.
இங்கே வேண்டாம்.
இங்க எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இருக்கும். பக்கத்துல நீங்க இருக்கீங்க, எனக்கு என்ன கவலை?
நீ என்ன கேட்க போறோன்னு எனக்கு தெரியும். எனக்கு ஆன்சர் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லை. இங்கே கூட்டிட்டு வந்து கார்னர் பண்ணுற. சரி, என்ன கேட்கணும் சீக்கிரம் கேளு.
சந்தோஷ், என்னை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை இடியட் மாதிரி இந்த கேள்வி கேட்க இங்கே கூட்டு வந்தியா?
ஒரு வைஃபா நான் எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த உலகத்துல சந்தோஷ் மட்டும் போதும். அவ்வளவுதான் ஒய்ஃப்க்கு டெஃபினிஷன். சொல்லப்போனா எனக்கு இந்த உலகமே நீங்க தான், நீங்க மட்டும்தான். காலையில எந்திரிச்சு ராத்திரி தூங்க போற வரைக்கும் நான் உங்களையே நினைச்சு உங்களுக்காகவே வாழறேன். அது உங்களுக்கு புரியும் தானே?
சரி, இப்போ எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்கிற?
நான் உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்ல?
பாரதி, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு
சந்தோஷ், இதை பாருங்க. இந்த உலகத்துல யார் உங்க மேல நம்பிக்கை வச்சிருந்தாலும் அது எல்லாத்துக்கும் மேல நான் உங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கேன். சகுந்தலா விஷயத்துல மாமா, அத்தை, ராஜேஷ்னு எல்லாருமே உங்களை குற்றவாளின்னு முடிவு பண்ணி இருந்தப்பவும் கூட நான் மட்டும்தான் உங்க மேல தப்பு இருக்காதுன்னு தீவிரமா நம்புனேன். சொல்லப்போனா ஒரு பொண்டாட்டியா நான் தான் உங்க மேல அந்த சிச்சுவேஷன்ல சந்தேகப்பட்டிருக்கணும்.
இப்போ எதுக்கு இதை பற்றிலாம் பேசிட்டு இருக்கிற?
ஒருவேளை உங்களுக்கு மறந்து போயிருந்தா என்ன பண்றதுன்னு தான் அதை ஞாபகப்படுத்துறேன். ரெண்டு நாளா உங்ககிட்ட என்ன விஷயம்னு கேக்குறதுக்காக உங்களை கோவப்படுத்துற மாதிரி பேசியிருந்தாலும் எனக்கு உங்க மேல இருக்கிற நம்பிக்கை போகல. எனக்கு தெரியும் என் சந்தோஷோட இந்த மூட் அவுட்டுக்கு நிச்சயமா தப்பான காரணம் எதுவும் இருக்காது. அத நான் நம்புறேன் சந்தோஷ்.
நம்புறல, ரொம்ப thanks.
ம்,
வீட்டுக்கு போலாம் வா.
நீங்க சைக்காட்ரிஸ்ட பாக்குற அளவுக்கு மன ரீதியா டிஸ்டர்ப் ஆயிருக்கீங்கல்ல?
இந்த அளவுக்கு மோசமா பாதிக்கப்பட்டு இருக்கிறப்பவும் நான் பேசாம இருக்கணுமா சந்தோஷ்?
உனக்கு யார் சொன்னா?
யார் சொல்லணும்? யார் சொன்னா என்ன? தூங்கறதுக்கு மாத்திரை எடுத்துக்கிற அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல நான் சும்மா இருக்க முடியாது சந்தோஷ். சந்தோஷ், பசி, வலி இதெல்லாம் வேணா உடம்போட பிரச்சனைகள். ஆனா தூக்கங்கிறது நிச்சயமா உடம்புல இல்ல, அது பாதி மனசுலயும் இருக்கு. தூக்கத்தையே உங்களால விலை கொடுத்துதான் வாங்க முடியுதுன்னா அது நல்லது இல்ல சந்தோஷ்.
இப்போ இதை பற்றிலாம் எதுவும் பேச வேண்டாம், நான் சொல்கிறேன்.
நான் பேசிதான் ஆகணும். உடம்போட வியாதியை கவனிக்காம விட்டுட்டா மேல மேல வளர்ந்துகிட்டே இருக்கும். அது எவ்வளவு பெருசானாலும் அதுக்கு ஏதாவது மருந்து இருக்கும். ஆனா மனசு அந்த மாதிரி இல்ல. அதோட பிரச்சனையை அடக்கி வைக்க அடக்கி வைக்க அது மருந்தே இல்லாத நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுரும். ஏன் சந்தோஷ் அந்த நிலைமைக்கு போக நான் விட மாட்டேன்.
உன் அன்புலாம் எனக்கு புரியுது. நீ எப்படி கேட்டாலும் சரி, என்னால் பதில் சொல்ல முடியாது.
அது தெரிஞ்சுதானே இருக்கு. ஏன்னா சைக்காட்ரிஸ்ட் கிட்டயே காரணத்தை சொல்லாதவர் தானே நீங்க.
நீ அந்த சைக்காட்டிஸ்ட்டை பார்த்தியா?
அவசியம் இருந்தது பார்த்தேன். நான் உங்களோட மனைவி. என் புருஷனுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கிறத தடுக்க யாருக்குமே உரிமை இல்லை, தடுக்கவும் முடியாது. அது என் புருஷனாவே இருந்தாலும் சரி. நீங்க பாட்டுக்கு தூக்க மாத்திரை போட்டுக்கிட்டு தூங்கிடுவீங்க. நீங்க எந்திரிக்கிற வரைக்கும் நினைச்சு நினைச்சு உங்க முகத்தையே பார்த்து நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேனே, எனக்கு என்ன பதில் சந்தோஷ்? உங்க பிரச்சனையெல்லாம் ஒரு சின்ன தூக்க மாத்திரையால தீர்த்திட முடியுமா? அது உங்களுக்கே தெரியும் தானே. தூக்க மாத்திரைங்கிறது ஒரு சின்ன ரிலீஃப் தான், பிரச்சனைக்கான தீர்வு இல்ல. அதுவும் தெரியும் தானே.
சரி, நான் உன்னை ஹர்ட் பண்ணணும்னு நினைக்கல. நீ எப்படி கேட்டாலும் சரி, என்னால் இந்த விஷயத்தை சொல்ல முடியாது.
நான் உங்க வைஃப் சந்தோஷ்.
எங்கள் அம்மாவே உயிரோட வந்தாலும் என்னால் சொல்ல முடியாது. விடு.
அப்ப நான் இந்த இடத்த விட்டு வரமாட்டேன்.
இங்கேயே இருக்க போறியா தனியா? எவனாவது வந்து கலாட்டா பண்ணா கூட உன்னை காப்பாற்றுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க.
எனக்கு கவலை இல்ல சந்தோஷ். எனக்கு உங்க பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சாகணும். அதை நீங்க என்கிட்ட சொல்ற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு வர மாட்டேன். சொல்லுங்க, யார் உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது? என்ன காரணம்? யாராவது உங்களை பிளாக்மெயில் பண்றாங்களா? இல்ல ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்கிட்டீங்களா? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க சந்தோஷ். உயிரே போனாலும் நான் உங்க கூட இருப்பேன்.
ஷோ, அதெல்லாம் எனக்கு தெரியும் பாரதி. எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம், நீ வா.
நான் வரமாட்டேன். நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். காரணம் தெரிஞ்சுக்காம நான் இந்த இடத்த விட்டு வரமாட்டேன். அப்படி மீறி வந்தா பொணமாதான் வருவேன்.
அரைஞ்சு என்ன பேசுற, எது பேசுற தெரிஞ்சுதான் பேசுறியா? விளையாடுறியா நீ?
நான் விளையாடல, உண்மையதான் சொல்றேன். நீங்க என்கிட்ட விஷயத்த சொல்ற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு வரமாட்டேன்.
வீட்டுக்கு வா பாரதி, பேசிக்கலாம்.
விடுங்க சந்தோஷ், என்னை கூட்டிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ண வேண்டாம். ஒண்ணு நீங்க உண்மையை சொல்லுங்க, இல்லைன்னா நீங்க போலாம். நான் வரமாட்டேன்.
ஏ லுக், நான் don't create a scene. இப்போ வீட்டுக்கு போகலாம். டைம் வரும்போது நானே இந்த விஷயத்தை உனக்கு சொல்கிறேன்.
அது வரைக்கும் நீங்க தாங்க மாட்டீங்க. ஒண்ணு உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிரும், இல்ல எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும்.
ஏ அறிவு கெட்டவன, இந்த விஷயத்தை சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது.
ஏன் ஏன் சொல்ல முடியாத?
இப்படி வீட்டுக்கு வருவியா வரமாட்டியா?
நான் உங்களை விட தீர்மானமா இருக்கேன். சொல்ல இஷ்டம் இல்லைன்னா நீங்க போலாம்.
அப்ப நீங்க தான் இருப்ப. நான் போயிட்டே இருப்பேன் சொல்லிட்டேன்.
தாராளமா.
சீரியஸாக பேசிட்டு இருக்கேன்.
நானும் சீரியஸா தான் சொல்றேன். நான் வரமாட்டேன். நீங்க போறதா இருந்தா போலாம்.
எக்கேடு கெட்டு தொலை.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.